வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பனமூர்ல தான் இருக்கோம். வீட்டுக்கு வந்து நாளைக்கு பால்கை வச்சிருக்காங்க. பால்கை கூட தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். என்னதான் நம்ம பார்த்து பார்த்து கட்டினாலும் ஒரு 4 பேர் முக்கியமா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காரங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பார்த்து கட்டினதை அவங்க என்னெல்லாம் பார்த்தாங்களோ அவங்க மனசுல என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்ககிட்ட நேரில் கேட்போம். பொன்னான நேரத்தை நம்மளுக்காண்டி ஒதுக்கி வந்திருக்காங்க. அவங்க ஒரு வணக்கம் சொல்லுவோம். வணக்கம் மேடம். எல்லாருக்கும் வீடுங்கிறது ஒரு கனவு. அந்த கனவு வீட்டை கட்டணும் அப்படின்ட்டு நம்மளை தேடி ஒரு நம்பிக்கையோட வந்திருப்பாங்க. அந்த நம்பிக்கையை வந்து நம்ம காப்பாற்றணுமா, அவங்க நினைச்சதை விட நம்ம பெஸ்ட்டாக பண்ணோமா, இல்லை நினைச்ச மாதிரி பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்கலாம்.
ஃபஸ்ட்டு தர்றப்போ வந்து இந்த வீடு இப்படி வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு வேலையும் நடக்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவங்க இப்படி முடிச்சு தருவாங்களான்ட்டு. அதாவது என்ன சொல்ல, சந்தோஷங்கிறத தாங்கவே முடியல. அவ்வளோ ஒரு நீட்டாக பக்காவாக முடிச்சு தந்திருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு பொருளையும் சொல்லணும்னா குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி அந்த மாதிரி தான் அவங்க கொண்டு இறக்கி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு இப்படி இருக்குன்னா என்ன சொல்ல, அவ்வளோ ஒரு சூப்பராக கட்டி தந்திருக்காங்க. பார்க்குறப்ப அதை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு பெயிண்டிங் ஒவ்வொரு ஒர்க்கும்.
இப்போ எப்படி நம்ம வந்து சொன்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணோமா, இப்போ இவ்வளோ பட்ஜெட் சொல்லி உங்களுக்கு ஃபஸ்ட்டே கொடுத்துருப்போம், அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும், இல்லை இதுக்கு எடுத்தா எக்ஸ்ட்ரா, இல்லை இதுக்கு எடுத்தா எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட்டை தாண்டி நாங்கள் எதுவும் கேட்டோமா?
எதுவுமே நீங்கள் கேட்கல. அக்ரிமெண்ட்ல என்ன இருக்கோ அதே ரூபா தான் நான் கொடுத்தேன். ஆனால் இடையில இந்த சிமெண்ட் மூடை சல்லி மணலுக்கு என்ன ரேட்டு கூடுனாலும் அவங்க இது கூட்டிட்டு எங்களுக்கு அதிகமாக பைசா தாங்க அப்படின்னு ஒரு ரூபா கூட அவங்க என்கிட்ட கேட்டது கிடையாது. கரெக்டாக நாங்கள் என்ன அமௌண்ட் கொடுத்தோமோ அந்த அமௌண்ட்டுக்கு. ஆனால் இப்படி ஒரு வீடு கட்டுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தரும் இனி வர்றப்ப பார்க்குறப்ப ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ காஸ்ட்லியாக ஒவ்வொரு பொருளும் இவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோக்குள்ள இருக்குது. எல்லாரும் எங்கள் வீட்டுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். பெயிண்டிங்காக இருக்கட்டும், டைல்ஸாக இருக்கட்டும், டோராக இருக்கட்டும், ஜன்னலாக இருக்கட்டும், ஜன்னலுக்குள்ளே கண்ணாடியாக இருக்கட்டும், அல்லது பாத்ரூம் டைல்ஸு, என்ன பொருள் எடுத்தாலுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அந்த எதுவுமே குறை சொல்ல முடியாது. அவ்வளோ நீட்டாக அவ்வளோ பக்காவாக. ஆனால் இப்படி நான் சில இடத்துல வேலை பார்க்குறாங்க, ஆனால் இவ்வளோ நீட்டாலாம் முடிச்சு இப்போ நான் பார்த்தது இல்லை. நானும் நிறைய வீடு பால்காய் போயிருக்கேன். ஆனால் இது பார்த்த உடனே அப்படி மனசுக்கு பிடிச்சி பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்கு.
உங்களோட கனவு வீடை வந்து நாங்கள் நினைவாக்கியிருக்கோமா? ஓகே தானா நம்ம வேலைகள்?
என் கனவுலயே நான் இப்படி ஒரு வீடை கனவு காணலை. ஆனால் இது பார்க்குறப்ப இப்படி ஒரு கனவு கண்டிருக்க மாட்டோமான்னு தோணுச்சு. அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கு. கெட்டுறப்ப வந்து தெரியல எனக்கு இப்படி வரும், ஏதோ நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொன்றும் முடிக்கிறப்போ இது நம்ம வீடா, இது இந்த வீட்டில் நம்மளா இருக்க போகிறோம் அப்படின்ட்டு
நீங்க இப்படியே கட்டி தந்துருக்காங்க. டேய், கொடுத்த காசுக்கு மேல போட்டாங்களே, காசு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். சொன்ன தேதிக்கு மேல முன்னாடியே முடிச்சிட்டாங்க. இப்படி ஒரு வீடு இப்படி கட்டி தரணும்னு நினைக்கவே இல்லை, கனவுல கூட நினைக்கல. நிறைய இருக்கு, ஆனா இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் அப்படி எதிர்பார்க்கவே இல்லை. அருமை அருமை அருமை, செம சூப்பர் சார். சரியான ஜோடி, சரியான வாழ்க்கை, சரியான கன்ஸ்ட்ரக்ஷன். அப்படி போடு போட்டு போட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நான் பார்த்ததே கிடையாது. பிடிச்ச மாதிரி, பிடிச்சதுக்கு இல்லை, அதை விட செம்ம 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 செம்மையா பண்ணியிருக்காரு. உனக்கு பிடிச்சிருக்கா?
100 மடங்கு. அதாவது நம்ம நினைச்சே பார்க்கல.
பயங்கரம், பக்கா.
ஆமா, ஒவ்வொரு எதை தொட்டாலுமே ஒரு சந்தோஷம். ஒரு வீட்டுல போய் உள்ள காலை வச்சு என்ன தொட்டாலும் ஒரு சந்தோஷம்.
அப்படி ஒரு திருப்தி, செம்ம சந்தோஷம், அப்படி ஒரு திருப்தி. போதும் அந்த வாழ்க்கையில இந்த வீடு அப்படி ஒரு சந்தோஷம்.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
நீங்க சொன்னதான் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஏன்னா யாருமே இந்த மாதிரி வார்த்தைகள் கூறுனது இல்லை. இப்போ வர வர தான் நம்மளோட ஒர்க்கா இருக்கட்டும், வேலைகளா இருக்கட்டும், ஸ்டைலா இருக்கட்டும் மாத்திட்டு இருக்கோம். அது வந்து நீங்க எங்களுக்கு வந்து ஒரு கொடுத்த வாய்ப்புக்கு மிக்க மிக்க நன்றி.
நீங்க வந்து இந்த வயசுல இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டியிருக்கீங்க. அது ரொம்ப மேலும் வளர்ச்சி தான் நீங்க அடையணும். அதுக்கு வந்து நாங்க எல்லாருமே உங்களுக்கு மனசார வாழ்த்து சொல்றோம்.
இருக்கட்டும், நம்ம வீடு கட்ட போறோமா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி என்ன சொல்லுவீங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கேட்கறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அமௌண்ட்டு, அப்புறம் ஒரு போதுமான டைம். இந்த ரெண்டும் நம்ம கொடுத்தா நம்ம வீடு நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமா பிரம்மாண்டமா எத்தனை நாள் நான் சொல்லலாம் பிரம்மாண்டமான்னு சொல்லிட்டு அவ்வளோ பக்காவா முடிச்சு நம்மகிட்ட தருவாங்க.
இந்த வீடு வந்து நாள் செய்யறப்போ ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க, இப்பதான் வந்து இறங்குறாங்க. நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட கேட்கலாமா? யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஓனரோட அப்பா தான். அவங்ககிட்ட கேட்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா, இன்ஜினியர் ஐயா வணக்கம். நாங்கள் வரும்போது ஆரம்பிச்சதுக்கு நான் இவ்வளோ குயிக்காக முடியும்னு நினைக்கிறேன். என்னுடைய மகளுடைய இது ரொம்ப திருப்தியாக இருக்கு. அவளுக்கு இவ்வளோ பெரிய வீடு கட்டி இருப்பான்னு நான் இது வரைக்கும் ஏமாந்த கூட நினைக்கல. ஆனால் உங்கள் தயவால் என் பிள்ளைக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துருக்கீங்க. நான் நினைச்சு கூட உங்களை பார்க்குறேன். இவ்வளோ தூரத்துக்கு முதல்ல இருந்ததுக்கு இவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப கெட்டியதானமாக முடிஞ்சுது.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம். ரைட்டுமா.
பார்க்கும்போது தான் நம்மளுக்கே தெரியுது நம்ம எந்த அளவுக்கு அருமையா அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக நம்ம வந்து அவங்க கிட்ட முடிச்சு கொடுத்துருக்கோம்னு தெரியுது. அதை நீங்களும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களாலும் சரி, இதை பார்க்குறவங்களாலும் சரி, உங்க ஃப்ரெண்டு ஃபேமிலி யாராலும் சரி, வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு லைக் பண்ணி விடுங்க. Thank you.
காலையில இருந்து இந்த வீட்டுக்கு ஒரு 300-400 பேராவது வந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களும் வீடு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, இந்த கான்ட்ராக்டான நேம் என்ன, அவங்க ஃபோன் நம்பர் என்ன,
நல்லா எடுத்து எல்லாம் நல்லா எடுத்து செய்திருக்கீங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. அவ்வளோ நீட்டாக எல்லாம் நல்லா நீட்டாக
வாங்க.
எந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வீட்டுல?
எல்லாமே பிடிச்சிருக்கு. மாடல் டிசைன் கல், அப்புறம் இந்த இது பண்ணியிருக்கீங்களா மேலே எல்லாமே.
சரி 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 சரி.
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. சாஸ்திரம் நல்லா இருக்கு.